எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க லைவுக்கு வாங்க, பேசுவோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது ஃபஸ்ட்டு லைக் போடுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். வாங்க, யார் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுறீங்க? நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்குமே லைவ் வந்து காட்டலையே. லைவுக்கு வாங்க பேசுவோம். என்ன ஆச்சு இன்னைக்கு யாரும் லைவுக்கே வரல. ஹாய் ஹாய் ஹாய், யாரோ ஒருத்தர் வந்து பார்க்குறீங்க. Come on come on, welcome to our channel. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹலோ, என்னாச்சு? எங்கே போயிட்டீங்க? எங்கே போயிட்டீங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi, hello, welcome to our channel. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பார்க்குறீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஏதாவது சேஞ்சஸ் வேணுன்னா சொல்லுங்கள். எது என்னோடய மைனஸை சொல்லுங்கள், எது உங்களுக்கு பிடிக்கலன்றதை சொல்லுங்கள். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, welcome to our live channel. நம்ம சேனல் லைக் ஒன்று பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏதாவது சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரெகுலராக லைவ் வருவேன். அதில் எதனா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ்லாம் ரெகுலராக பாருங்கள். செம்ம ஃபன் கண்டென்ட்டாக இருக்கும். என்னோடய மைனஸை சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை நான் மாற்றிக்கிறேன், மாற்றணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thanks to everyone. Okay friends, bye. நம்ம நாளைக்கான லைவில் எல்லோரும் மீட் பண்ணுவோம். நிறைய பேர் வாங்க, லைக் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைவில் பேசுவோம். ஓகே பாய், நன்றிகள்.